الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. بواب الباب إمام النووي رحمه الله في كتاب رياض الصالحين، باب بر الوالدين وصلة الأرحام. وقال الله تعالى: وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما واخفض جناح الذل واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு புதிய தலைப்பு, பாடம் நாற்பதாவது பாடம், பெற்றோர்களை நலம் பேணுதல் மற்றும் உற்றார்களை ஆதரித்தல் என்ற தலைப்பின் கீழ் எண்ணற்ற வசனங்களை இமாம் அன்-நவவி ரஹிமஹுல்லாஹ் தன்னுடைய புத்தகத்தில் பதிவு செய்திருக்கின்றார்கள். அதில் உன்னதமான ஒரு வசனத்தை நாம் இங்கு பார்க்க இருக்கின்றோம். சூரத்துல் இஸ்ராவுடைய இருபத்தி ரெண்டு இருந்து இருபத்தி மூன்றிலிருந்து இருபத்தி நான்கு வசனம் வரை அல்லாஹ் ஒட்டுமொத்த மனிதர்களுக்கு கட்டிடுவது என்பது பார்க்கும் பொழுது, அல்லா தஅபுது இல்லா ஈயா, அல்லாஹு தவிர வேறு யாரையும் வணங்க வேண்டாம் என்று அல்லாஹு தஆலா கட்டளிடுகின்றான். அடுத்தபடியாக வபில் வாலிதைனி இஹ்சானா, உங்களுடைய பெற்றோர்களிடம் நீங்கள் மரியாதையுடனும் கண்ணியமான முறையிலும் நன்மையான நன்மையை நாடி நீங்கள் அவர்களிடம் நல்ல விதமாக நீங்கள் இருங்கள் என்று அல்லாஹு தஆலா நமக்கு கட்டளையிடுகின்றான். இம்மா இப்லுகன்ன இந்தகல் கிபர அஹதுஹுமா கிலாஹுமா, இருவர்களில் இவர்கள் முதுமை வயது அடைந்தால் அல்லது இவர்களில் ஒருவர் முதுமை வயது அடைந்தாலோ அந்த நேரத்தில் அவர்களிடம் பேசும் பொழுது நீங்கள் சி என்ற வார்த்தை, கடுமையான வார்த்தையை நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். மாறாக அதே போல அவர்களை நீங்கள் வெறுக்கவும் வேண்டாம். மாறாக நீங்கள் நல்ல வார்த்தையை அவரிடம் பேசுங்கள், கண்ணியமான வார்த்தையை பேசுங்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றார். இப்போ இந்த வசனத்தில் அல்லாஹு தாலா தன்னை மட்டுமே வணங்க வேண்டும் என்ற அந்த கட்டளைக்கு பிறகு அடுத்த கட்டளை நம் மீது இருப்பது என்பது இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் மிக உன்னதமாக இந்த மார்க்கம் கூறியிருக்கக்கூடிய அவர்கள்தான் நம்முடைய பெற்றோர்கள். அல்லாஹு தாலா நம்மை படைத்தான், அதில் எந்த ஒரு மாற்றம் கருத்தும் கிடையாது. ஆனால் இந்த உலகத்தில் வரக்கூடிய நாம் இந்த உலகத்தில் பெற இங்கு பெறப்படுவதற்காகவும் இந்த உலகத்தில் வரக்கூடிய காரணம் மற்றும் காரணிகளாக இருந்தவர்கள் நம்முடைய பெற்றோர்கள் தான். இவர்கள் இல்லை என்றால் நம்முடைய அந்தஸ்து என்ன? இந்திர துளி தான். நம்முடைய அந்தஸ்து இந்திர துளி தான், ஒரு தண்ணீர் துளிதான். அல்லாஹு தஆலா சூரத்து தஹர்ல தெளிவாக கூறுகின்றான். ஹல் அத்தா அல் இன்சானி ஹீனும் மின தஹரி லம் யகுன் ஷைஅன் மத்கூரா. அந்த காலம் மனிதன் நினைவு கொள்ள வேண்டாமா? அவன் நினைவுபடுத்துவதற்காக எதுவுமே இல்லாமல் இருந்தான். அவனுக்கு சொல்வதற்கு இவன் மனிதன் என்று உயிர் என்று சொல்வதற்கு அதற்கு தகுதியுமற்ற தகுதியற்றவனாக இருந்தான் என்று அல்லாஹு தாலா கூறுகின்றான். இப்போ இந்த உலகத்தில் அல்லாஹு தாலாவுடைய கடமை அவனை வணங்கக்கூடிய தௌஹீதை நிலைநாட்டக்கூடிய விஷயத்திற்கு பிறகு மிக முக்கியமானதும் கடமையானது என்பது பெற்றோர்களை கண்ணியமான முறையில் அவர்களுடன் நடந்து கொள்வது வேண்டும், நல்ல முறையாக நடக்க வேண்டும், மரியாதையுடன் நாம் நாம அவர்களுடன் நடந்து கொள்ள வேண்டும். பிர் என்று சொல்லும் பொழுது அல் பிர் என்று சொல்லப்படுகின்றது, நலனை நாடுதல். அதை இங்கு ஷேக் இஸ்லாம் ஷேக் முஹம்மது பின் சாலிஹ் அல் உஸைமீன் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லும் பொழுது கூறுகின்றார், ஹுவல் இஹ்சானு இலைஹிமா, அவர்களுடன் நீங்கள் நல்ல முறையாக நடந்து கொள்ள வேண்டும். எப்படி நல்ல முறையாக? பில் கௌலி வபில் ஃபஅலி வபில் பாலி பிகத்ரில் முஸ்தபா. நாம் நம்முடைய சொல்லக்கூடிய வார்த்தைகளை கொண்டும் பேசும் பொழுதும் நல்ல விதமாக பேச வேண்டும், கண்ணியமாக பேச வேண்டும். வபில் ஃபஅலி, அவர்கள் நாம் நடந்து கொள்ள வேண்டும் என்றால், அணுக வேண்டும் என்றாலும் சரி, மரியாதையுடன் நல்ல முறையாக நாம் அவர்களுடன் அணுக வேண்டும். வபில் மாலி, அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய செல்வத்திலும் நாம செலவு செய்யும் பொழுது நல்ல விதமாக செலவு செய்ய வேண்டும். பிகத்ரில் முஸ்தபா, அந்த மனிதன் தனக்கு சக்தி எவ்வளவு இருக்கின்றதோ. இப்ப இது அனைத்துமே செய்வதுதான் எஹ்சான். புரிந்து கொள்வதற்காக சொல்ல வேண்டும் என்றால் நம்முடைய இதுல எஹ்சான் என்பது எக்ஸல் லெவலுக்கு சொல்லக்கூடியதற்கு தான். எக்ஸலண்டாக இவர் செய்தார் என்று சொல்வதற்கு அஹ்சந்த் என்று சொல்வோம். அரபியில அஹ்சந்த் என்றால் எக்ஸலண்டாக நீ செய்த. இப்போ இங்கு அல்லாஹு தஆலா பெற்றோர்கள் நீங்கள் நடந்து கொள்ளும் பொழுது, பேசும் பொழுதும் நீங்கள் கண்ணியமான வார்த்தையை பேசுங்கள். கௌலன் கரீமா, கண்ணியமான வார்த்தையை நீங்கள் பேசுங்கள். அதே போல் அவர்கள் நடந்து கொள்ளும் பொழுது நீங்கள் என்ன செய்யுங்க, நல்ல விதமாக நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். அவர்களை ஏசுவதோ அல்லது சீ என்று சொல்வதோ அவர்களை வெறுப்பது என்பது வேண்டாம் என்று நபி அல்லாஹு தஆலா கட்டளையிட்டிருக்கின்றார். அடுத்த ஹதீஸ், இன்ன இப்படிப்பட்ட கண்ணியமுள்ள இந்த பெற்றோர்களை நாம கண்ணியப்படுத்துவது என்பது நம் மீது கடமை. யோசிச்சு பாருங்க, நம்முடைய தாய் நம்மை பெற்றெடுக்கும் பொழுது எவ்வளவு சிரமத்தை அவள் மேற்கொண்டால். இதை அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையில் வர்ணிக்கின்றான்.
இந்த தாய் எப்படி என்றால் வஹ்னன் அலா வஹ்னின், சிரமத்திற்கு பிறகு சிரமம், இன்னல்களுக்கு பிறகு இன்னல்கள் அவள் சுமந்து கொண்டாள். பிறகு இந்த பிரசவத்துடைய அந்த வலியையும் அவள் சுமந்தாள். அதற்கு பிறகு இரண்டு வருடம் உனக்கு பாலூட்டினாள். அல்லாஹ் அக்பர். இப்படிப்பட்ட எல்லா கட்டத்திலும் பார்க்கும் பொழுது கிட்ட கிட்டத்தட்ட ஒரு குழந்தைக்கு வெறும் அவர் செல அவர் செய்யக்கூடிய அந்த சிரமம், அந்த தாங்கக்கூடிய சிரமம் மூன்று வருடங்கள். அல்லாஹ் அக்பர். யோசிச்சு பாருங்க, இப்படி என்று நம்மை வளர்த்து நம்மால் எதுவுமே செய்ய முடியாது, தானால் சாப்பிட முடியாது, தானால் குடிக்க முடியாது, சுத்தப்படுத்திக் கொள்ள முடியாது, உடையை மாற்றிக்கொள்ள முடியாது, நமக்கு ஏதாவது சின்ன சிரமம் இருந்தால் சொல்லக்கூட முடியாது. அப்படிப்பட்ட நிலையில் நம்முடைய தாய் நம்மை பெற்றெடுத்து நம்மை வளர்த்து நம்மை பராமரிப்பு செய்து நாம் வளர்ந்த பிறகு சில வார்த்தைகள் பேசக்கூடிய அந்த சக்தி பெற்ற பிறகு அவர்கள் நம்மிடமிருந்து என்ன விரும்புகின்றார்? நல்ல வார்த்தை பேசட்டும், கண்ணியமாக என்னுடன் நடந்து கொள்ளட்டும். ஆனால் நாம் என்ன செய்யறோம்? வெளியெல்லாம் கண்ணியமாக நடந்து கொள்றோம். நம்முடைய தாயிடம் வந்தால்தான் நம்ம ஏசுறோம், அவர்களை மிகவும் கடுமையாக பேசுறோம், சத்தமுடன் நம்முடைய எல்லா சத்தமும் நம்முடைய தாய்க்கு முன்னாலதான் வருது. அல்ல அடுத்ததாக நம்முடைய தந்தை. யோசிச்சு பாருங்க அன்புக்குரியவர்களே, அவர்கள் தான் நம்முடைய நாம் கண்ணிய கண்ணியம் கண்ணியப்படுத்துவதற்காக அவர்கள் முதல் உரிமையாளர்களா இருக்கு. வெளியே என்ன இருக்கக்கூடியவர்களை கண்ணியப்படுத்தி விட்டு வீட்டில் நமக்காக எல்லாத்தையும் சுமந்து கொண்ட, எல்லாத்தையும் தாங்கிக் கொண்ட இருந்த, வெளியே சென்று விட்டு வீட்டுக்கு வரும் பொழுது சாப்பிட்டியா என்று கேட்கக்கூடிய அந்த தாயை நாம கடுமையாக பேசுவது என்பது இது படைத்த ரப்புக்கே கோபத்தை ஏற்படுத்துவதாக இருக்கின்றது. ஹதீஸில் நாம இரண்டு ஜுமாவுக்கு முன்னாலும் நான் குறிப்பாக பெற்றோர்களுடைய கண்ணியத்தை பற்றியும், அடுத்த போன ஜுமாவில் ஏன் நம்முடைய குழந்தைகள் நமக்கு மாறு செய்கின்றன, என்ன காரணங்களையும் நான் தெரியப்படுத்தினேன். இப்போ அல்லாஹுடைய பொருத்தம் நம்முடைய பெற்றோர்களின் பொருத்தம் இருக்கு. அல்லாஹ் என்னை பொருந்தி கொண்டானா, என்னுடைய அமல்களை கொண்டு அல்லாஹு தாலா சந்தோஷமாக இருக்கின்றானா, அவன் அவன் என்னை பொருந்தி கொண்டான் என்ற விரும்பும் நாம் அதை அறிய வேண்டும் என்றால் நம்முடைய பெற்றோர்கள் நம்முடன் எப்படி இருக்கின்றார்கள் நாம் அறிந்து கொண்டாலே அல்லாஹு தாலா நம்முடன் எப்படி எப்படி இருக்கின்றான் என்று நமக்கு தெரிந்துவிடும். என்றால் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ரிதா ரப்பி ஃபி ரிதல் வாலிதைன் வ சகத்து ரப்பி ஃபி சகத்தில் வாலிதைன். அல்லாஹ் அக்பர். ரட்சகன் உங்களுடைய ரப்புடைய பொருத்தம் எதில் இருக்கு? உங்களுடைய பெற்றோர்களுடைய பொருத்தத்தில் தான் இருக்கு. அதே போல ரப்புடைய ரப்புக்கு கோபமாக இருக்கின்றான் அல்லது உன் மீது அல்லாஹு தஆலா கோபமாக இருக்கின்றான் என்றால் எப்படி நீ அறிந்து கொள்வாய்? உன்னுடைய பெற்றோர்களுடைய கோபமாக இருக்கின்றார். ஆக கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, எவ்வளவு சிரமத்திற்கு பிறகு நம்ம பெற்றெடுத்து நம்மை வளர்த்த அந்த பெற்றோருக்கு நாம கண்ணியப்படுத்தவில்லை என்றால் நாம் வேறு யாருக்காக கண்ணியப்படுத்துவோம்? இந்த உலகத்தில் யார் தன்னுடைய பெற்றோர்கள், யாருடைய பெற்றோர்கள் ஹயாத்தாக இருக்கின்றார்களோ மிகப்பெரிய ஒரு பாக்கியசாலிகள். அதுவும் அவர்களுக்கு இருக்கக்கூடிய குழந்தைகளில் அவர்கள் உங்களை தேர்ந்தெடுத்து உங்களுடைய வீட்டில் அவர்கள் இருக்கின்றார்கள் என்றால், உங்களுடைய மேற்பார்வை பார்வையில் இருக்கின்றார்கள் என்றால், நீங்கள் உங்களுக்கு உடைய வீட்டில் சுப்ஹானல்லாஹ் பர்க்கத்தோ பர்க்கத்து தான்.
இது மிகப்பெரிய ஒரு விஷயம். அதே போல அந்த மனிதன் இந்த உலகத்தில் அவனுக்கு இந்த உலகத்திலும் வெற்றி பெறுவான், மறுமையிலும் வெற்றி பெறுவான். அவன் தன்னுடைய தாயை தன்னுடைய பெற்றோர்களை கண்ணியப்படுத்தினான் என்றான். அது எல்லா விஷயத்திலும், சிறு குழந்தைகளாக இருக்கட்டும், சிறுவனாக இருக்கட்டும், பெரியவராக இருக்கட்டும், நமக்கு நாம் எக்ஸாமுக்காக படிப்புக்காக ஏதேதோ நம்ம செய்யறோம். ஆனா நம்முடைய அணுகுமுறை நம்முடைய பெற்றோர்களும் சரியாக இல்லாதனால சின்ன விஷயத்திற்குனால உப்பு கொஞ்சம் அதிகமாயிடுச்சுன்னா தூக்கி போட்டுரும். அல்லாஹ் அக்பர், நமக்காக அவ காத்து கொண்டிருந்து நாம வருவோம், அதை கூட சாப்பிடலாம் என்று அவ்வளவு ஆவலாக இருக்கக்கூடிய அந்த அந்த தாயை நாம ஒரு நொடியில நம்ம என்ன செய்யறோம், காயப்படுத்திடுறோம். இப்படிப்பட்ட நிலையில நம்ம நாம் படித்த என்ன பிரயோஜனம், நாம பட்டம் பெற்று என்ன பிரயோஜனம், நாம் எதற்காக பட்டம் பெறுகின்றோம், நம்ம சிந்திக்க வேண்டும் அன்புக்குரியவர்களே. இது சிறுவர்களுக்கும் சரி, நாம பெரியோர்களுக்காகவும் சரி. அல்லாஹு தாலா பெற்றோர்கள் ஹயாத்தாக வைத்திருக்கின்றான் என்றால் அதனுடைய அருமை நாம் அதை அவர்களை இழந்த பிறகுதான் நாம் அதை உணர முடியும். அதுவும் யார், ஒரு உண்மையான ஒரு மகன். இல்லை என்றால் இறந்த பிறகும் என்ன செய்வான், போயிட்டு மண்ணை தூக்கி போட்டுட்டு அவ்வளவுதான், மறைச்சு போச்சு, சன சனியை தீந்து போச்சு, அல்லது கிழவர்கள் முடி முடிஞ்சிட்டாங்க, இதுக்கு பிறகு யாரும் என்னை கேட்க மாட்டான் என்ற நிலை இருக்கும். என்னுடைய ஆசிரியர் எனக்கு உபதேசம் செய்யும் பொழுது, அதை நினைவுக்குள், உன்னுடைய பெற்றோர்கள் உன்னுடைய இரண்டு கண்களை போன்று, ஒருவர் இறந்து விட்டார் என்றால் உங்களுடைய ஒரு கண்ணும் மறை முழுமையாக மறை குருடாகிவிட்டது, பாதி உலகம் உங்களுக்கு இரு இருளாக ஆகிவிட்டது. அது நீங்க பார்க்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, பாதி உலகம் உங்களுக்கு இருளாகிவிட்டது. அதுவே இரண்டு பெற்றோர்களும் நீங்கள் இழந்து விட்டீர்கள் என்றால் கண் பார்வையுள்ளவர்களாக இருந்த பிறகும் உங்களுக்கு ஒட்டுமொத்த உலகம் இருளாகிவிட்டது என்று என்னுடைய ஆசிரியர் அதை உதவ உபதேசம் செய்த. ஏனென்றால் அவரும் அவருடைய பெற்றோரை இழந்து விட்டார். அப்போ சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் தஆலா நமக்கு வாய்ப்பை கொடுத்திருக்கின்றான். சொர்க்கத்துடைய கதவுகளை பெறுவதற்காக அல்லாஹ் நம்முடைய பெற்றோர்களை வைத்திருக்கின்றான் என்றால் நாம் அவர்களுக்கு பணிவிடை செய்து அவர்கள் நம்மை பார்த்தவுடனே சந்தோஷம் அடைவதற்காக நாம் செய்யும், வேற எதுவுமே செய்ய தேவை. எங்களை பார்த்தவுடனே சந்தோஷத்துல அந்த துவா வருது பாருங்க, மனசால வரக்கூடிய துவா, அதுவே போதும் நம்முடைய நம்முடைய ஹயாத், நம்முடைய உலகம் மற்றும் மறுமையிலுடைய வெற்றிக்காக. அவர்கள் நம்ம மனசால அந்த துவா செய்து விட்டாலே பெரிய விஷயம். அதை பெறுவதற்காக முயற்சி செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் அன்புக்குரியவர்களே, இந்த உலகத்தில் நம்ம எவ்வளவு முயற்சி செய்தாலும் நம்ம சிறந்தவர்களாக இருக்க முடியும். பெற்றோர்களுடைய துவாக்கள் இல்லை என்றால் அல்லாஹ் அக்பர், எப்படிப்பட்டவனாக இருக்கட்டும், ஒரு நாள் அவன் மாறு செய்து வாழ்ந்து வாழ்கின்றான் என்றால் அவனுடைய பிள்ளைகளும் அவனுக்கு மாறு செய்து விட்டுதான் அவன் வஃபாத் ஆகும். அந்த நிலையை பார்த்து விட்டு தான் அவனுக்கு மௌத்தே வரும். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கூறியிருக்கக்கூடிய விஷயம். இரண்டு பேர்கள் இந்த உலகத்துல மறுமையில் பெறக்கூடிய தண்டி தண்டி தண்டனைக்கு முன்னால் இங்கு அவர்கள் பெற்றுக் கொள்வார்கள். அதில் ஒருவர் அநியாயம் செய்தவர், அது யாருக்கு அநியாயம் செய்தாலும் சரி. இரண்டாவது, பெற்றோர்களுக்கு மாறு செய்தவர்கள், பெற்றோர்களை கண்ணிய குறைவாக நடந்து கொண்டவர்கள், கடுமையான குணத்தை கொண்டு நடந்து கொண்டவர்களுக்கு மறுமையில தண்டனை இருக்கு. இந்த உலகத்தில் அவன் அதை பெற்றுதான், அதை பெற்று அவன் திருந்தி கொண்டான், மாறி மாறி மாறிவிட்டான் என்றால் மறுமையுடைய தண்டனையிலிருந்து பாதுகாக்கப்படுவான். இல்லை என்றால் அந்த கடுமையான தண்டனைக்கு முன் இந்த உலகத்தில் அவன் இழிவுபட்டு அவன் அந்த எப்படி அவன் செய்தான் அதே போல் அவன் உணருவான். ஆக இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய அமர்வில் நேரம் அதிகமாக எடுத்துக்கொண்டேன். வரக்கூடிய அமர்கள் அமர்வுகள் ஹதீசுகள், குறிப்பாக பெற்றோர்களை கண்ணியப்படுத்தக்கூடிய ஹதீசுகளும், அதே போல பெற்றோர்களை பெற்றோர்களுடைய கோபத்திற்கு ஆளாகக்கூடியவர்களுடைய நிலை எப்படியாக ஆனது, என்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு காண்பித்து தந்திருக்கின்றார்கள் என்ற விஷயத்தை நாம் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய அமர்வில் பார்க்கலாம். அல்லாஹு தஆலா யாருடைய பெற்றோர்கள் ஹயாத்தாக இருக்கின்றார்களோ அல்லாஹ் அவர்களுக்கு நீண்ட ஆயுளை கொடுத்து நல்ல அமல்களை செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுத்து அவருடைய குழந்தைகளுக்கு அவர்கள் கண்ணியமான முறையில் நடந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை கொடுத்தருள்வானாக. யாருடைய பெற்றோர்கள் வஃபாத்தாகி விட்டார்களோ அல்லாஹ் அவர்களுக்கு மக்ஃபிரத் செய்து அவர்களுக்கு சொர்க்கத்தில் சிறந்த இடத்தை அல்லாஹ் தஆலா கொடுத்து அவருடைய வஃபாத்திற்கு பிறகு அவருடைய அவர்களுடைய குழந்தைகள் அவர்களுக்கு செலுத்த வேண்டிய உரிமைகளை செலுத்தக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியருள்வானாக. ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.